பாம்பு கடித்து ஒருவர் மரணித்தால் மரணித்ததுதான், எனக்கு தெரிந்து இறந்தால் இறந்ததுதான், அதை உயிர்ப்பிக்க முடியாது. எந்த ஒரு இறந்த உயிரையும் உடலையும் நாங்கள் உயிர் கொடுக்க முடியாது என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இறந்துட்டார் என்று சொல்லுகின்ற ஒரு பாம்பு கடித்து இறந்துட்டார் என்று சொல்லுவரை நீங்கள் உயிர்ப்பித்து காட்டியிருக்கிறீர்கள்.
பாம்பு கடித்து இறந்தார் என்பது வந்து பொதுமக்களுடைய பேச்சு, அது பாரம்பரிய வைத்தியர்களின் பேச்சாக இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால், அவர் தூங்குவார், அவருடைய உடலில் வந்து பல்ஸ் அடிக்காது. காரணம் ரத்தம் உறைந்து விடும். ரத்தம் உறைவதால் வந்து மரணம் என்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், மூளைக்கு ஆக்சிஜன் போனால் அவர் வந்து தூங்கி கொண்டு தான் இருப்பார். மூளைக்கு ஆக்சிஜன் கொண்டு போகக்கூடியது வந்து இரத்த குழாய்கள் தான். இரத்த குழாய்கள் மூலமாக தான் பம்பிங்காக மூளைக்கும் ஆக்சிஜன் போகும். ஆனால் முதுகுத்தண்டு வழியாக, நமது முதுகுத்தண்டு இருக்கிறது இல்லை, அந்த தண்டுவடம் எலும்பு வழியாக டொய்நூல் போன்ற ஒரு நரம்பு உள்ளே சென்று மூளைக்கு செல்கிறது டைரக்டாக. எங்கே எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டில் விபத்துகளில் வந்து நரம்புகள் துண்டிக்கப்பட்டு ரத்தம் வெளியேறினால் அங்கே போதுமான ஆக்சிஜன் போட்டால் இவர் மயங்கி விடுவார். அந்த நேரத்தில் கூட இது வழியாக ஆக்சிஜன் வர வேண்டும். இயற்கையின் படைப்பிலே அந்த நரம்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வெறும் ஆக்சிஜன் மட்டும், பிராணவாயு தான் போகுமே தவிர ரத்தம் போகாது. அதன் வழி மூளைக்கு போதுமான ரத்தம், இந்த ஆக்சிஜன் போய் கொண்டிருப்பதால் அவர் தூங்கி கொண்டிருப்பார். ரத்தம் வந்து கிளாட் ஆகிறது, உறையும் தன்மை ஏற்பட்ட காரணத்தால் நாடி பல்ஸ் ஒன்று அடிக்காது. இதை வைத்துக்கொண்டு நாடியை பார்த்துவிட்டு இறந்து விட்டார் என்று கணக்கிட்டு கருதி அடக்கமும் செய்து விடுவார்கள். இதுதான் நடக்கும். அப்போ நமக்கு இது ஒரு ஆய்வுக்கு சென்று விட்டால், இதுவரைக்கும் நீங்கள் வந்து புதைச்சிருக்கலாம், எடுத்திருக்கலாம். இப்போ நான் சொன்னதில் பொய்ய கூட அது எல்லாம் நகைச்சுவையாக தான் இருக்கும், அனுபவங்கள் இருக்காது. அந்த படுத்திரு கருதப்பட்டவரை, இறந்ததாக கருதப்பட்டவரை அவர் நேரே அவரை படுக்க வைத்து விட்டு நாம் என்ன பண்ணலாம், அந்த கண்ணை இப்படி திறந்து பார்க்கணும். அவரோட கண்ணை நம்ம இப்படி திறந்து இப்படியே இப்படி பார்க்கும்போது அவர் நம்மை செங்குத்தாக பார்க்கிறார் என்றால் அவர் மரணித்து விட்டார்.
செங்குத்தாக பார்ப்பதா என்றால்
என்ன, நம்ம டைரக்டர் அப்படியே பார்க்குறாரு, நம்ம கண் கருவழி வந்து நம்மளே கூர்ந்து பார்க்கறது. அப்படி இருக்கிறது என்றால் அவர் மரணித்து விட்டார், அங்கே கை போட வேண்டாம், அது தொட்டு அது இறந்து விட்டார், அவ்வளவுதான். ஆனால் அதே நேரத்தில் அந்த கண் கருவிழியானது மேல் நோக்கி இப்படி மேல் நோக்கி ஏறி இருக்கிற உயிர் இருக்கிறது, கீழ் நோக்கி இருந்தாலும் உயிர் இருக்கிறது. தாராளம் பரிசித்து பார்க்கலாம். இந்த இடது பக்கம் இப்படி இருந்தாலும் இல்லை வலது பக்கம் அப்படி இருந்தாலும் உயிர் இருக்கிறது. இது முதல் பரிசை. இதில் வந்து நமக்கு ஆமாம் உயிர் இருக்கிறது என்று வைத்தியருக்கு தெரிந்துவிட்டால் உடனடியாக அந்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க ஒரு குச்சி, அந்த குச்சியை எடுத்து அந்த தொடையில் ஓங்கி அடிப்பார். அடித்தார் என்றால் பிணம் என்றால் எதுவுமே நடக்காது. ஆனால் அது பிணம் இல்லை என்றால் அந்த இடத்துல வீக்கம் போடும்.
பிணம் இல்லை என்றால் வீக்கம் போடும். உடனடியாக உயிர் இருக்கிறது, அவ்வளோதான். இருக்கிறது இல்லை, இருந்தனால வீக்கம் போடுகிறது. சிம்பிள், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். 3 வெத்திலை கொடியிலிருந்து அல்லது கடையிலிருந்து வாங்கி 3 வெத்திலை, 10 மிளகு, அயோடின் கலக்காத இது சோடியம் குளோரைடு, கடல் உப்பு, அது 10 பரல். இதை வந்து வெத்திலை மடக்கின மாதிரி மடக்கி வாயில் போட்டு, யாராவது சிகரெட் புகையிலை பழக்கம் இல்லாதவர்கள் வாயில் போட்டு மென்று 2 கண்களிலும் ஒவ்வொரு துள்ளி விட்டு மூக்கிலையும் ஒரு துள்ளியை விட்டுட்டு இந்த மூக்கை பிடித்து இப்படி என்று ஊதினோம் என்றால் உடனடியாக அவருடைய கையங்காலும் வரைக்கும். சிம்பிளான மனுஷன். ஆனால் நம்பிக்கை இருக்காது.
இல்லை, நீங்கள் சொல்லுகின்ற பொழுதே நம்பிக்கை குறைவாகத்தான் இருக்கிறது.
அது காரணம் இந்த விஷமானது ஏறி கண்ணுக்கு மூக்குக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த மூளைக்கும் மூன்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கண்ணீரை எல்லாம் கொண்டு வருமே, அந்த பையின் பெயர் பாரம்பரிய வைத்தியத்தில் ஜீவச்சல பை என்று பெயர்.
ஜீவ ஜலப்பை.
ஜீவச்சலப்பை. விஷத்தை கொண்டு இங்கே தான் இறக்கி வைத்து அவர் மரணித்த பிறகு இந்த டைமண்ட் போல வைரம் போன்ற ஒரு நீல கலர் வைரம் போன்ற ஒரு அந்த கருவிலியை மாற்றி வைத்திருக்கும். இறந்து விட்டால் அதை இறக்கும் தருவாய்க்கு கொண்டு வரையில் அப்படி இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த மூன்று உடைய காம்பினேஷன் நம்ம சாதாரண வெத்திலை என்று கூறலாம், அதில் என்னென்னமோ சத்துக்கள் இருக்கும். ஸோ இதில் கடல் உப்பில் வந்து சோடியம் குளோரைடு அதுவும் ஒரு இதுதான். மிளகுல என்னென்ன சத்துக்கள், இதுக்கு ஒரு காம்பினேஷனாக சேர்ந்து வரும் பொழுது இந்த சாறு அந்த ஜீவ செலவில் உள்ள விஷத்தை சிதறடித்து விடும். சிதறடித்த உடனே தான் இவர் கையெழுப்பார். உடனே அவரை அதுக்கு அடுத்த வீட்டில் வச்சுட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை, இவங்களால் எதுவும் செய்ய முடியாது. விஷ வைத்திய சாலை கொண்டு போகலாம், திரும்ப மருத்துவமனை கொண்டு போகலாம், அவருடைய உயிரை காப்பாற்றலாம்.